ஹலோ உறவுகளே, வணக்கம். வாங்க நம்ம வீட்டு ஹோம் டூர் பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி வந்து கீழே வந்து ஒரு ஸ்டார் கோலம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு விளக்கு வச்சிருக்காங்க. நான் விளக்கு
அங்கே வந்து ஒரு விநாயகர் சிலை, அதுக்கு பக்கத்தில் ஒரு தொல்லை. வாங்க, இது வந்து இதுதான் எங்கள் வீடு.
போக மாட்டேன்.
உள்ளே வாங்க. இது வந்து வாடகை வீடு தான். இது வந்து எவ்வளோன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் தான். பட்ஜெட்டு ஹோம் தான். சின்ன வீடு. சின்ன வீடுனா அளவில் அளவில் சின்ன வீடு, அளவில் சின்ன வீடு.
ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு.
இதான் ஹாலு. ஹால் எவ்வளோன்னா பதினேழுக்கு பத்து இவ்வளோ தான் ஹாலு. இந்த ஓரத்தில் வந்து டிவி வச்சுருக்கோம். டிவியில் கேபிள்லாம் இல்லை, பாப்பாங்க படிக்கிறதுனால. மேபி இங்கே ஒரு காலண்டர், டெய்லி காலண்டர், இங்கே ஒரு டெய்லி காலண்டர், அதுக்கு மேலே வாட்ச்.
மந்த்லி
அப்புறம் வந்து இங்கே வந்து ஒரு ஸ்டூலு, ட்ரே. அப்புறம் இங்கே வந்து ஒரு கட்டில்.
வந்துக்கலாம்.
இதில் வந்து பெட்டெல்லாம் இல்லை. அந்த இருந்த பெட்டெல்லாம் இந்த பிள்ளைங்களாம் உச்சா அடிச்சுட்டாங்க ஆக்சிடென்ட்னால. இனிமேல் புது பெட் வாங்கணும். இதுதான் வந்து எங்களுடைய மேக்கப்ஸ் ப்ராடக்ட்டு, படிக்கிறது, அப்புறம் மற்ற எல்லா மருந்து. இங்கே பாருங்க, இதுதான் வந்து மருந்து மாத்திரை, இதெல்லாம் மருந்து, இதெல்லாம் இந்த சாவி, இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு, இதெல்லாம் பாப்பா படிக்கிற புக்ஸுங்க. இது சீப்பு, இது மேக்கப் திங்ஸ், இவ்வளோதான். மேலே வந்து இங்கு இதெல்லாம். அப்புறம் கொஞ்சம் சார்ஜரு அந்த இது இதெல்லாம் வேஸ்ட்டாக தான் இருக்குது. இவ்வளோ தான் ஹாலில். இந்த ஹால் ஓரத்தில் வந்து வாஷிங் மிஷின் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு வந்து ஒரு அரவை மிஷின் இருக்குது. இந்த வாஷிங் மிஷின் இப்போ தான் வந்த புதுசு.
இதோட டூர் வந்து நாங்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணுற வாஷிங் டூரு,
இங்கே வந்து வந்து பாத்ரூம், பாத்ரூம் டூர் வேண்டாம், இந்தியன் பாத்ரூம் இல்லை, எங்கள் பாத்ரூம்.
இந்தியன் பாத்ரூம்
அப்படியே வந்தோம்னா இதான் வந்து பெட்ரூம். பத்துக்கு பதினொன்று, நல்லா பெரிய பெட்ரூம் தான், நல்லா இருக்கும். இங்கே வந்து ஓரத்தில் ஒரு வா தையல் மிஷின் வைக்கிறேன் வச்சுருக்கேன். இது எதுக்கு இருக்குன்னு தெரியாது, ஆனால் இருக்கும். இப்போதைக்கு வந்து எங்கள் பாப்பா படிக்கிறதுக்கு இந்த ஸ்டடி டேபிள் மாதிரி இருக்குது. இது வந்து இங்கே வந்து ஒரு விண்டோ. இதை திறந்தோம்னா நம்ம வந்து சூப்பராக அங்கே பாருங்கள், சூப்பராக பார்க்கு, பிள்ளைங்களாம் விளையாடுறது நல்லா வேடிக்கை பார்க்கலாம்.
பார்க்கு வேடிக்கை பார்க்கலாம்.
ஈவினிங் டைமில் நல்லா நமக்கு இதாக இருக்கும். அது வந்து இது வந்து பீரோ. இது வந்து எனக்கு கல்யாணத்தப்போ சீதனமாக கொடுத்தது. இது வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது, மாற்றணும். மேலே வந்து ஒரு சூட் கேஸு. இங்கே மேலெல்லாம் வந்து யூஸ் பண்ணாத திங்ஸு, புக்கு, பாத்திரம் பாத்திரம் எல்லாத்தையும் கமுத்தி போட்டாச்சு.
பாத்திரம் பண்டம்,
இது வந்து டெய்லி யூஸ்க்கு போகிற துணியெல்லாம் வந்து இங்கே மடித்து வச்சுருக்கோம். இது வந்து பாய், பெட்ஷீட்டு இதெல்லாம். இந்த இந்த சைடு கதவுக்கு பின்னாடி வந்து இந்த வீட்டுக்கார டெய்லி போடுற சட்டை, பேண்ட்டு இதெல்லாம் இருக்கா.
எங்கள் அப்பா ட்ரெஸ்ஸு.
அவ்வளோதான் பெட்ரூம்.
அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு கண்ணாடி இருக்கு. நம்ம முகம் பார்க்க கண்ணாடி நம்ம அழகா தெரியும்.
அதில் வந்து தெரியுமான்னு சொல்ல, அழகான்னு சொல்ல போய் சொல்லுவாங்க. அவ்வளோதான், இவ்வளோதான் பெட்ரூம் ஃப்ரெண்ட். அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம்னா கிச்சன். நம்ம சாப்பிட்றதுக்கு இந்த பாப்பாவுக்கு முக்கியமான இடம் இதுதான். ஏன்னா சாப்பிட்ற
இதுக்கு வந்து திரை போட்டிருக்காங்க.
நான் தெரிய மாட்டேன் பாத்தீங்களா?
யாரும் சாப்பிட்ற பார்த்து கண்டுபிடிச்சிடக்கூடாது.
ஆமா,
அடுத்து இங்கே வந்து ஒரு பேக் இருக்குது. இது வந்து எதுக்கு இருக்குன்னே தெரியாது, ஆனால் இருக்கும். காலையில் ஸ்கூலுக்கு கொண்டு போவாங்க, சாயங்காலம் வைப்பாங்க, திருப்பி அடுத்த நாள் ஸ்கூல் வரைய ஸ்கூலுக்கு எடுத்துப்பாங்க. அதுதான் இது. அப்படியே
இல்ல இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் படிப்பாங்க, போய் சொல்றாங்க.
அப்படியே வந்து கிச்சன். கிச்சனில் வந்து இப்போ வந்து இதான் எங்கள் குட்டி சாமி ரூமு. வாங்க, இதான் காமி சாமி ரூம், குட்டி சாமி ரூம்.
சாமி செல்ஃபு,
இந்த சாமி இருந்தாலே எல்லா சாமியும் இருக்கும்பாங்க, அதனால இதான் வச்சுருக்கோம். இவ்வளோ தான் போதும் எங்களுக்கு. அது மேலெல்லாம் வந்து அங்கே வாங்க ட்ரம்மு, காலி டப்பா, வாஷிங் மிஷின் டப்பா, அதெல்லாம். இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணாத ஜாமான். இதெல்லாம் வந்து கோதுமை மலை, மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கு.
கோதுமை மாவு,
இதெல்லாம் வந்து டெய்லி யூஸ் பண்ணுற மல்லி சீ பாத்திரங்கள் ரொம்ப வச்சுக்க மாட்டோம்.
பாத்திரம்,
ஏன்னா இருக்கிற பாத்திரத்தையே கழுவு, நீ கழுவு, நான் கழுவு, எதுக்கு எல்லாத்தையும் எடுத்து போட்டு கொஞ்சம் பாத்திரம் தான் வச்சுருக்கோம். அடுத்து வந்து இதெல்லாம் தண்ணி ஊற்றி வைக்கிற சருவம். தள்ளு பாப்பா, தண்ணி ஊற்றி வைக்கிற சருவம். இது இங்கே இங்கேயும் தண்ணி அரிசிலாம் வச்சுக்குவோம், அதுக்கு தான் இது. அடுத்து இது வந்து சுகர் போட்டு வச்சுருக்கோம். அந்த யூஸ் பண்ண மிக்சி, இதெல்லாம் வந்து மளிகை ஜாமான் வைக்கிறது. இந்த இது இது மளிகை ஜாமான் தான்.
சர்க்கரை, டீ தூள்.
கண்ணாடியெல்லாம் பின்னாடி வச்சுருக்கேன், ஏன்னா உடச்சி விடுவாங்கன்னு. மற்ற பிளாஸ்டிக் ஜாமான்லாம் முன்னாடி வச்சுக்கலாம். அஞ்சரை பெட்டி ஃபஸ்ட்டு உப்பும் சர்க்கரையும். அடுத்து வந்து கீழே வந்து இங்கே பாருங்க, நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், நெய் இது. அப்புறம் வந்து முட்டை இது, மிளகாத்தூள், இது எல்லாமே டெய்லி யூஸ் தான். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க ஸ்லாப்பு.
இல்லை ஏறி உட்காந்துக்கலாம்.
இதில் ஏறிலாம் உட்காரக்கூடாது, டிக்கிலாம் வைக்கக்கூடாது.
ஐயோ,
ஸ்லாப்பு சமைச்ச பொருளாக வைக்கிறதுக்கு தான், டிக்கி வைக்கிறதுக்குள்ள இறங்கி போ. அது வந்து ஸ்டவ்வு, ப்ரெஸ்டீஜ் ஸ்டவ். இதுதான் எங்களோட ப்ரெஸ்டீஜ்.
மானம், உருட்டுக்கட்டை,
அது பக்கத்துலேயே வந்து இண்டஸ்ட்ரியல் ஸ்டவ், சுடு தண்ணிலாம் இதில் தான் வச்சுக்குவோம். அப்புறம் சிங்க்கு. அப்புறம் இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம்ல காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பிட, அதெல்லாம் விளக்கி இங்கே வச்சுருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு ஃப்ரிட்ஜு.
மிக்சி,
இந்த ஃப்ரிட்ஜில் ஒரு மாவு, தக்காளி எல்லா வீட்லையும் யூஸ்ஃபுல்லாக வைப்பாங்க, அதுதான். அப்புறம் இங்கே வந்து ஒரு மிக்சி, சின்ன மிக்சி ஓரத்தில் வச்சுருக்கோம், அதுதான். இங்கே வந்து ஒரு சிலிண்டர், அங்கே ஒரு சிலிண்டர், அது வந்து அது ஒரு எம்டி சிலிண்டரு,
எம்டி சிலிண்டர், போ திருப்பு,
இங்கே ஒரு எம்டி சிலிண்டரு. அதுதான். இதுக்குள்ள வந்து இந்த மாதம் மாதம் soap, paste, shampoo அதெல்லாம் வச்சுருப்போம்ல, அதெல்லாம் வச்சுருக்கோம்.
soap, shampoo, ரின் பவுடரு,
இங்கே வந்து பையெல்லாம் பையெல்லாம் இந்த கிரைண்டர் வந்து யூஸ் பண்ண மாட்டோம், ஆனால் வச்சுருக்கோம்.
கிரைண்டர். ஆகாது.
ஆனால் நல்லா ஒர்க் ஆகும்.
அப்புறம் யூஸ் பண்றது?
மாவு அரைக்க சோம்பேறித்தனம், அதனால ஊற வச்சு கடையில் கொடுத்து அரைச்சிப்போம், அவ்வளோதான். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஹோம் டூரு. நீங்கள் வந்து ஏன் சொந்த வீடெலாம் கட்டலைன்னு கேட்டால் அதுக்கெல்லாம் நாங்கள் ஸ்டெப்லாம் எடுத்தோம். அது வந்து ஒரு பெரிய கதையாக அது வந்து
இங்கே ஆரம்பிச்சு டெல்லி வரைக்கும் போகும்.
அதை ஆரம்பித்தா என்னது இந்த வீடு படம் வீடு படம் பார்ட் டூ மாதிரி ஆயிரும், அந்தளவுக்கு ஆயிடுச்சு.
நம்மளோட சாரி.
அதனால நாங்கள் இப்போதைக்கு இங்கே தான் இருக்கோம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடு. இது வந்து சின்ன வீடாக இருந்தாலும் நாங்கள் வந்து ஸ்பேசியஸாக நல்லா நீட்டாக வச்சுக்குவோம். பெரிய வீடு தான் வேணும்னு சொல்லி அடம்பிடிக்கலாம் மாட்டேன். ஆ
எப்பவுமே ஒரு டைலாக் சொல்லுங்க, அதை சொல்லுங்கம்மா.
அதாவது பெரிய வீடு தான் வேணும்னு அடம் பிடிச்சி கேட்குறவங்க இல்லத்தரசி. இருக்கிற வீட்டை நல்லா பெருசாக நல்லா ஆக்கி வச்சுக்கோங்க தான் சிறந்த இல்லத்தரசி.
அப்போ நீங்க எதை
நான் ரெண்டாவது.
ரெண்டாவதுனா சிறந்த ரசியா?
ஆமாம், ஓகே. இது டைம் எங்கள் ஹோம் டூர் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks.